உலக மக்களின் நன்மைக்காக அன்னை அவதரித்த திருநாள் ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தில் அன்னைக்கு விழா எடுத்து கஞ்சி வார்த்தல் என்பது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல இடங்களிலும் பல கோவில்களும் இந்த நிகழ்ச்சியை நம்ம காணலாம். கஞ்சி தானே அப்படின்னு ஒரு சிலர் கண்டிப்பாக அதை ஒதுக்கிறது உண்டு. சில பேருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு கஞ்சி. நம்ம என்னத்தான் கோடீஸ்வரனாக இருந்தாலும் உடல்நிலை சரியில்லை அப்படின்னா மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடியது இந்த கஞ்சியை தான். ஏன் நம்ம அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்கள் ஒரு சிலருக்கு இந்த கஞ்சியை மருத்துவமாக கொடுத்துருக்காங்க, மருந்து பொருளாக கொடுத்துருக்காங்க. இந்த கஞ்சியோட மிளகு, திப்பிலி, கொத்தமல்லி இதையெல்லாம் சேர்த்து உணவாக பயன்படுத்தி வர சொல்கிறாங்க. அவ்வளவு ஏன், உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்க இந்த அடியனுக்கு கூட மருத்துவமாக மருந்து பொருளாக இந்த கஞ்சியை குடிக்க சொல்லியிருக்காரு அருள் திரு பங்கார அடிகளார் அவர்கள். அத்தகைய இந்த சக்தி வாய்ந்த இந்த ஒரு எளிதில் ஜீரணமாகக்கூடிய இந்த கஞ்சி என்பது அன்னைக்கு நாம் படைக்கும் பொழுது அதை அமுதமாக மாற்றி மருந்தா மாற்றி நமக்கு கொடுக்கிறா. உலையில கொதிக்கக்கூடிய அரிசி வெந்து கஞ்சியா பக்குவப்பட்டு வருது. அந்த மாதிரி நாம் ஊழ்வினையினுடைய பயன்களை அனுபவித்து பக்குவப்படும் பொழுது மனம் என்பது தெளிவான சிந்தனையை பெறுது. இந்த பக்குவம் என்பது ஆன்மீகத்துக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது. இந்த விஷயத்தை மறைமுகமாக சொல்லி கொடுக்குது இந்த கஞ்சி. பெண்கள் தலையில் சுமந்து வரும் இந்த கஞ்சியை அன்னையின் அமுதமாக ஏற்றுக்கொள்கிறாள். இந்த பூர நாளிலே ஊற்றப்படும் கஞ்சியை நோய் தீர்க்கும் மருந்தாக அனைவருக்கும் அளிக்கிறாள். ஆடிப்பூர திருநாளில் அன்னையை வரவேற்று கஞ்சி வார்க்க வேலூர் சத்துவாச்சாரி மன்ற பொறுப்பாளர்கள் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். மலைகள் சூழ்ந்து இயற்கையோடு இணைந்து மரங்களில் காற்று உரச ரம்யமாய் குடிக்கொண்டிருக்கும் அன்னை முத்துமாரியின் கோவில் வளாகத்திலே இருந்து வழிபாடு நடத்தி கஞ்சி கலயத்தை பெண்கள் சுமக்க, பம்பை ஒலி முழங்க, பழங்கால தற்காப்பு கலைகளை ஆடியபடி குழந்தைகளும் பெரியவரும் முன்னே செல்ல, தேரில் ஏறி வரும் பைரவியாய் அன்னை ஆதிபராசக்தி வள்ளலார் பகுதியில் அமைந்துள்ள மன்றத்தை நோக்கி கம்பீரமாய் மக்களுக்கு அருளாசி வழங்கியபடியே வருகிறாள். விழாக்கோலம் பூண்டு ஒன்றுபட்டு வரும் மக்களுக்கு அன்னை வேண்டியபடி வேண்டிய வரங்களை அருள்வாள். செவ்வாடையில் சிறியவர் முதல் பெரியவர் வரை ஏற்ற தாழ்வு இன்றி ஒன்று கூடி அன்னை ஆதிபராசக்தியை வரவேற்று மகிழ்ந்தனர். பசிப்பினியோடு உயிர்ப்பினியை போக்க அன்னைக்கு கஞ்சி வார்த்தல். கஞ்சி கலயத்தை தலையில் வைத்து ஊர்வலமாக வேலூர் சத்துவாச்சாரி வார வழிபாட்டு மன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு அன்னைக்கு வழிபாடுகள் நடத்தி அனைவருக்கும் அருட்பிரசாதமாக கஞ்சி வழங்கப்பட்டது. மருவத்தூர் மருத்துவச்சி கொடுத்த மருந்து இந்த கஞ்சி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவரின் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி.